அஷ்டம சனி தோஷம் நீங்க சனி பகவான் மந்திரம். காக ஜுவாஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். ஆபத்துகள் அகல சரணோ மணி பாதுகே முராரேக பிரணந்தாவாலயுதம் பிரபத்யமானம் விபரமிகே தெய்வமானுஷீனாம் பிரதிகாரம் யுவயோர்தயம் பிரதி. உடலும் உள்ளமும் தூய்மையாக துளசி மந்திரம். யாத்ருஷ்டா நிகிலாக சங்க சமணி ஸ்பிருஷ்டாவபுக பாவனி புரோகாணமபிவந்திதா நிரசனி சிக் தாந்தகதராசினி. நீண்ட ஆயுளுடன் வாழ அம்பாள் மந்திரம். சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆயுள் தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி மகேஸ்வரி சமர்த்தியமிகலாம் தேஹி தேஹி மே பரமேஸ்வரி. வெற்றி உண்டாக முருக பகவான் மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ரீம் சௌம் சரவணபவ.
முதல்ல வெண்டைக்காவை கொஞ்சம் வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயத்தை வதக்கிட்டு அதில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறம் வதக்கின வெண்டைக்காவும் மசாலாவையும் அப்படியே போட்டு விரவுனீங்கன்னா பொரியல் தயார். இது வந்து தேங்காய் இல்லாமல் செய்கிற மசாலா பிண்டி.
அதே மாதிரி செஞ்சால் தேங்காய் இல்லாமல் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுக்கலாம். அதில் வந்து என்ன இதுன்னா, தேங்காவெல்லாம் வந்து சும்மா அடியில் போட்டு டொம்மு டொம்முன்னு உடைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. தேங்காய் விலை எக்கச்சக்கமாக ஏறிக்கிட்டே போகுது. அதை வந்து சும்மா உடைக்காம இதே மாதிரி சாப்பிட்ற ஆளுக்கு தேங்காய் கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிடுவாங்க. இல்லாட்டி இதே மாதிரி தான் மசாலா வெண்டைக்காய் பொரியல் செய்ய வேண்டியிருக்கும். அப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயத்தையும் தக்காளியும் போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா, இது காஞ்ச மிளகா அதையும் போட்டுட்டு கொத்தமல்லி பொடி, சீரக பொடி போட்டு புளி தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் வதக்கின வெண்டைக்காவை அதில் போட்டு பிறகு வெல்லம் கொஞ்சம் சேர்த்துருங்க. அவ்வளோதான், பச்சடி தயார். இதான் வந்து வெண்டைக்காய் பச்சடி. நல்லா சுவையாக இருக்கும், நல்லா சாப்பிடுங்க. வெண்டைக்காய் வச்சு மசாலா வெண்டைக்காவும் வெண்டைக்காய் பச்சடி ரெண்டு டிஷ்ஷு ஒரே நேரத்தில் செஞ்சிடலாம். இதுதான் வந்து நல்ல ப்ரில்லியன்ட் ஐடியா. தேங்காய் இல்லாமல் செய்கிறோம். தேங்காவை போட்டு ஒரு டொம்மு டொம்முன்னு அதை உடச்சி தேங்காய் விலையை ஏற்றிட்டானுங்க. என்ன பண்ணுறது? வெள்ளிக்கிழமை ஆனால் உடைக்கிறானுவோ, கோயிலில் டொம்மு டொம்முன்னு உடைக்கிறானுவோ, எங்கெல்லாம் தோணுதோ அங்கெல்லாம் தேங்காயை போட்டு உடைக்கிறாங்க. சும்மா ரோட்டில் அப்படியே போகுது. தேங்காய் விலை ஏறிக்கிட்டே போகுது. பொரியலில் தேங்காய் போட முடியல, என்ன பண்ணுறது?